Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, என்னென்ன அதிர்ஷ்ட நேரம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன எல்லா விதமான முக்கியமான விஷயங்களையும் நமது ராசிக்காக மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இதனால உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்குங்க, உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் வந்து உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் நான்கு கிரக சேர்க்கை இரண்டாம் இடத்துல ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்து குடையவன் ராசி அதிபதி எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகுங்க. உங்களுக்கு பல மடங்கு லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கான செயல்பாடுகள் காரணமாக நல்ல புகழ் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நலம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு பிசினஸ் ரீதியாக நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் மிகப்பெரிய பண வருமானம், தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்குது. அதற்காக நீங்க வந்து நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல லாபம் உண்டுங்க. தொழில் சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு கைகூடும். இந்த நல்ல தருணத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க பிசினஸ்க்காக நிறைய பிளானை நீங்க உருவாக்குங்க. அதன் மூலமாக வெற்றிகள் வந்து சேரும். நல்ல செல்வாக்கு புகழ் வந்து சேரும். பல மடங்கு அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது நண்பர்களே. உங்களுடைய அடிப்படை வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அற்புதமான யோகமான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு மன தெளிவு அதிகரிக்கிறதுனால உங்க காரியங்கள் அது பிரதிபலிக்கும். நீங்க எந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க நண்பர்களே. இப்போது உங்களது கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. இது வரைக்கும் உங்க கருத்துக்களை ஏத்துக்காதவங்க, உங்க கருத்து கருத்துக்களை வந்து எதிர்த்து பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ மனசு மாறுவாங்க. உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக ஒரு ஃபீலிங் உங்களுக்கே இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு புதிய புதிய நபர்கள் உங்க வாழ்க்கையில அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் உங்கள் கற்றல் திறன் அதிகரிக்கணுங்கிறதுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வி கற்கிறதுல இன்றைய தினம் அதிகமான ஒரு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்க பழக்க வழக்கங்களை, ரெகுலரான பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கே உங்கள் மீது ஒரு தன்னம்பிக்கை கூடும். எனவே அந்த மாதிரி தன்னம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில நல்லா வளர்த்தி கொண்டு வந்து தருவதற்கான நல்ல வாய் படிக்கட்டாகவே உங்களுக்கு அமைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க நல்ல சக்திசாலியாக காணப்படுவீங்க. எந்த வேலை செய்தாலும் சரிங்க, உங்க சக்தியின் காரணமாக வழக்கத்தை விட பாதி நேரத்துல நீங்க வேலையில முடிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகளை பற்றி நீங்கள் பெருமை கொள்வீங்க. அந்த மாதிரி பெருமைப்படத்தக்கக்கூடிய வகையில சில செயல்பாடுகளை உங்க குழந்தைகளை உங்களுக்கு செய்து தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். ஒருவேளை நீங்க வந்து வயதில் மூத்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க பேர குழந்தைகள் வந்து உங்க மகிழ்ச்சிக்கு காரணமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சக்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல உற்சாகம் பெறுங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு சிறப்பாக வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இந்த தினம் உங்க காதல் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமான நல்ல இன்பத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். காதலுடைய சக்தி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஊன்றுகோலாக பல விஷயங்களை சாதிப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. ஆஃபீஸ் வேலையெல்லாம் நீங்க முடிக்கும் போது முழுமையாக நீங்களே ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா வேலையிலும் முடிச்சதுக்கப்புறம் நீங்க ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில தேவையில்லாத சங்கடங்களை நீங்க தவிர்க்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சிகளை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க உங்க வேலைகளை ஒரு முறைக்கு இரண்டு முறை சரிபார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால நீங்க பல சங்கடங்களை வந்து சிறப்பாக வந்து சமாளிக்க முடியும். இந்த தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் பொழுதுபோக்குகளில் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க சகோதர சகோதரிகளுடன் நீங்கள் திரைப்படங்களை பார்க்கலாம். அது செய்யறதன் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கூடவும் உங்களுக்கு உங்க சகோதர உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய நாள் வந்து உங்க திருமண வாழ்க்கையிலேயே ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடிய அளவில் நல்ல ரிமார்க்கபிளான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க காதலர் கூட அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட எந்த அளவுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அளப்பரிய ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்க வாழ்க்கை துணை கூட பழகும்போது நீங்க அனுசரித்து போக வேண்டிய தேவை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அனுசரித்து போங்க. அதனால நீங்க கெட்டு போக மாட்டீங்க. மிகச்சிறந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணப்படுது. நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க
நண்பர்கள் பட்டியலானது மிக அதிகமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நீங்கள் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு நல்ல தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும் நண்பர்களே. பழக்க வழக்க மாறுதல் காரணமாக இன்றைய தினம் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் சுற்றியுள்ளவர்களும் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் மீதான தன்னம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால உங்கள் காரியங்களில் அதை பிரதிபலிக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நலன் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. ஏன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து படிப்படியாக குறைந்து ஒரு மன நிம்மதி ஏற்படும். நெருக்கடியெல்லாம் குறையுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு உங்களது உத்தியோக வாழ்க்கை காரணமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் உங்கள் சுற்றியுள்ளவர்கள் மூலமாக, உடன் பிறந்தவர்கள் மூலமாக எல்லாம் உங்களுக்கு நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.